இல்லை நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து மாறனுக்காக களம் இறங்கி மாறன் மேலே வந்து எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக அந்த சாட்சி சொல்கிற செல்வத்தை வந்து மாசாக வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. தனியாக செம அடி அடித்து உண்மையை எல்லாத்தையும் வாங்க போகிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கடையில் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க வீரா. அந்த சமயம் கீழே வந்து ஸ்டாஃப் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட வந்து வண்டி ஓட்டுறதுக்காக ஒரு டிரைவர் வராரு. லைட்டாக வந்து தள்ள அடிக்கிட்டே வண்டி சாவி கொடு அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு மாறன் அண்ணனுக்கு தெரிஞ்சால் உன்னை தொலைச்சி போடுவார், தொலைச்சி வேலையை விட்டு தூக்கிடுவார், பரவாயில்லையா, அவருக்கு தான் பிடிக்காதுன்னு தெரியும்ல, நீ ஏன்டா அவர்கிட்ட சொல்கிற அப்படின்னு. மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் மாறன் அண்ணன் வந்து தெரியும்ல, அவர் வந்து இந்த விஷயத்தில் வந்து கரெக்டாக இருப்பார், அவருக்கு தெரியாமல் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ இன்றைக்கி லீவ் கூட போட்டுக்க, ஆனால் இந்த மாதிரி விஷயம் வந்து வண்டியெலாம் சாவிலாம் தர முடியாது, நான் வேற ஆளாக வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவரை துரத்தி விட்டுறாங்க. அப்போ தான் வீரா கீழே இறங்கி வராங்க. வந்தோன்னே வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை டிரைவர் வந்திருந்தாப்புல அவர் வந்து லைட்டாக வந்து தள்ளாடிக்கிட்டே வந்தாரா, அதனால தான் சத்தம் போட்டு அனுப்பிட்டேன் அப்படின்னப்ப, மாறன் அண்ணனுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து சுத்தமாக பிடிக்காது, அவர் வாழ்க்கையில் வந்து எப்போவுமே வந்து வண்டியை வந்து யாரையும் ஓட்டவும் மாட்டார், கொடுக்கவும் மாட்டார், இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட அவரும் அப்படி தான், இது வரைக்கும் வந்து சின்னதாக ஒரு விஷயம் கூட செஞ்சது கிடையாது இந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோ கோவம் வரும், வேலையை விட்டு கூட வந்து அனுப்பி விட்ருவாரு மாறன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன இது எல்லாமே தலைகீழ இருக்குது, அப்போ வந்து நிச்சயமாக இது வரைக்கும் வண்டி வாழ்க்கையில் ஓட்டுனதே இந்த மாதிரி சமயத்துலன்னா அப்போ வேறு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு வீரா வந்து அந்த இடத்துலையே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. உடனே வந்து அண்ணன் நான் ஞாபகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ கிட்டக்க வந்து அப்படியே தடவி கொடுத்துட்டு ஆட்டோவை வந்து லைட்டாக வந்து சந்தோஷமாக வந்து ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தா ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு, என்ன தான் நம்மளை சுற்றி மாறனை சுற்றி நடக்குது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொன்னோன்னே வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து பார்க்குறாங்க. முன்னாடி வந்து வீராவோட சின்ன வயசு ஃபோட்டோ, அப்புறம் அவங்க அம்மா ஃபோட்டோ, அப்புறம் வந்து வீராவோட ஹேர் பின்னு ஒவ்வொன்றா வந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் என் மேலே வந்து இவ்வளோ பாசத்தோட ஒவ்வொருத்தர் மேலேயும் வந்து இப்படி சேர்த்து வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதில் கை விட்டு எடுக்கிறாங்க. அப்போ தான் ருத்ராட்ச கையில் கிடைக்கிது வீராக்கு. ஆக அப்போ இதுதானே அம்மா உனக்கு வாங்கி கொடுத்தது அண்ணன், அப்படி இருந்துச்சுன்னா அங்கே வந்து எங்கள் ரூமில் கிடச்சது வந்து பொய்யா, அப்போ யாரோ ஒருத்தங்க வந்து சூழ்ச்சி செய்கிறாங்க, அப்போ மாறனை சுற்றி வந்து வேணுன்ட்டே வந்து தான் மேலே வந்து பழியை வாங்கிக்கிறான், அப்போ வேறு ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அவன் மறைக்கிறான்னு மட்டும் தெரியுது. இப்போ ஆனால் ரொம்ப thanks, நான் இந்த ஒரு விஷயம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து எல்லா உண்மையும் வந்து புரிய வைக்கிறாங்க வீராக்கு, மாறன் மேலே தப்பு இல்லைன்னு. அதுலேயே தெளிவாயிடுறாங்க நம்ம வீரா. இதுக்கப்புறமும் அவனை வந்து சும்மா விட்டுறக்கூடாது அப்படின்னு அதிரடியாக வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்து வீரா வந்து மொட்டை மாடியில் வந்து நின்றுட்டுருக்காங்க. வீரா மொட்டை மாடியில் இருக்கிறது தெரியாமல் இங்கே மாறன் வந்து பைக்கை எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டிட்டு சத்தம் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் வந்து கையில் வந்து மேலே எல்லாத்தையும் வந்து தெளிச்சுக்கிறாப்புல, ஒரு பாட்டிலேருந்து எடுத்து தெளிச்சுட்டு அப்படியே வந்து தள்ளாடிக்கிட்டே வர்ற மாதிரி நடிக்கிறாப்புல. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல நடிக்கிறத. இது எல்லாத்தையும் வீரா மேலேருந்து பார்த்துட்டு இருக்கிறது தெரியாமல் இவர் மாட்டுக்கும் வந்து அவங்க அத்தை வள்ளிக்கிட்ட வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்டா இப்படிலாம் செய்கிற, மேலே வீரா வேற வந்துட்டாடா, இதெல்லாம் தெரிஞ்சால் அவன் கோவப்பட்டு வாடா உன் மேலே இன்னொன்று அப்பா என்ன சொல்வார், நான் ராமச்சந்திரக்கிட்ட உன்னை வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொன்னால் நீ நாளுக்கு நாள் பிரச்சனை பண்ணுற மாதிரியே இப்படி நடந்துக்கிட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் வீராவை வந்து ரூமில் அழைச்சிட்டு வந்து அப்படியே வந்து தூங்க வச்சுட்டு அவன் ஏதோ ஒரு இது கவலையில் இந்த மாதிரி செஞ்சுட்டாமா, நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. அவன் போனதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு மாறன் வந்து. ஆமாம் நான் தான் தெரியாமல் செஞ்சிட்டேன், ஆனால் மன்னிச்சிரு அப்படின்னு வந்து சொல்லி புலம்பிகிட்டு இருக்கேன். டே டே போருண்டா நடித்தது, உனக்கு வந்து வேணா நாளைக்கு வேணால் ஒரு பெரிய அவார்டு வந்து சொல்கிறேன் எந்திரி அப்படின்னு வீரா வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படிங்கிற மாதிரி மெதுவாக இழுத்துக்கிட்டு ராகம் பாடிக்கிட்டே சொன்னோன்னே, டேய் போருண்டா, எப்போ என்னமா நடிக்கிறடி, நீ தான் வந்து நல்லா தான் வந்தேன்னு வீட்டுக்கு பைக்கை நிப்பாட்டினதை நான் மொட்டை மாட்டிலேருந்து பார்த்துட்டேன் எந்திரி அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்துட்டாளா சரி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்காடுறாங்க. எதுக்காக வந்து நீ இப்படிலாம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, நான் தான் சொல்லிட்டேன்ல அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு. டேய் இங்கே பாரு, நான் கூட வந்து ஒரு செகண்ட் வந்து நீ தான் ஏதாவது பண்ணியிருப்பியோன்னு ஒரு செகண்ட் நம்புற அளவுக்கு நீ வந்து அவ்வளோ உண்மையை வந்து திரிச்சு சொல்கிற பற்றியா, அதில் ஒன்றை அடிச்சுக்கக்கூடிய ஆளே கிடையாது. இங்கே பாரு மாறா, உனக்கு வந்து என்ன எல்லா பாவத்தையும் பழியையும் தாங்கிக்கிறதுக்காக வந்து நீ இருக்கியா என்ன? இங்கே பாரு, நான் நிச்சயமாக நீ தப்பு பண்ணலைங்கிற விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது கூட பரவாயில்ல, நீ வந்து யாரையோ காப்பாற்றுறதுக்காக வந்து நீ ஒரு ரகசியத்தை மறைச்சிக்கிட்டு இருக்க பாரு, அதை நான் கண்டுபிடிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொடக்கு போட்டு ஒன்றும் காப்பாற்றாமல் விட மாட்டேன்னு சவால் விடுறாங்க. இங்கே பாரு நானே வந்து சொல்கிறேன், இங்கே பாரு இந்த விஷயம் உண்மையாக தெரிஞ்சது ரெண்டே பேர் தான், உன் அண்ணன் வந்து சொல்ல முடியாது, அதனால் நான் சொல்கிறது தான் உண்மை அப்படிங்கிறப்ப வீரா வந்து கை தட்டிட்டு, பாரா என்னம்மா வந்து நடிக்கிற, நான் கூட என்னையே நம்ப வைக்கிறேன்னா நீ வந்து எவ்வளோ பெரிய நடிகன்கிற விஷயம் எனக்கு இப்போ தான்டா நல்லா தெரியுது அப்படின்னு, நீ எவ்வளோ வேணாலும் மூடி மூடி மறைக்கல, அந்த உண்மையை எப்படி வெளிக்கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து செம மாஸ் காட்டிட்டு போயிடுறாங்க. என்ன இவ இவ்வளோ தூரம் வந்து நம்ம சொல்லியும் வந்து நம்ப மாட்டேங்கிறான்னா அவள் வந்து உண்மையை நெருங்கிட்டான்னு தான் அர்த்தம், இதுக்கப்புறம் நம்ம விட்டு வச்சா சரியாக வராது, வேறு ஏதாவது வந்து பெருசாக திட்டம் போடணும் அப்படின்னு மாற நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து கரெக்டாக வந்து ஆட்டோ சட்டையை வந்து மாட்டிட்டு வந்து இன்றைக்கி அந்த சாட்சி சொல்கிற செல்வத்தை வந்து இந்த வழியாக தான் ஆட்டோவில் போவான், அவனுக்கு வந்து நம்ம வண்டியில் ஏற்றிட்டு அவன்கிட்டேருந்து உண்மையை இன்றைக்கி வந்து கண்டுபிடிக்காமல் வாங்காமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து வண்டியை வந்து ஓட்டுறதுக்காக அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து செல்வம் வராங்க. செல்வம் வர்றப்ப இவன் முகத்தை பார்த்துட்டா சரியாக வரான்னு சொல்லிட்டு முகத்தை வந்து மறைச்சிக்கிட்டு மாறு வேஷத்தில் அப்படியே வண்டியில் நிற்கிறாங்க. ஏன்னா வண்டி வருமா அப்படின்னு கேட்டோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஏற்றிட்டு வண்டி வந்து வேகமாக வந்து வீரா மாட்டுக்கும் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க சத்தம் இல்லாமல். வீரா வண்டியில் உட்காந்துருக்கிறது தெரியாமல் அவருக்கு ஒரு ஃபோன் வருது. வந்தோடனே அவரோட ஃப்ரெண்டு செல்வத்தோட ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க. ஏ நீ என்னடா வந்து எனக்கு ஒரு 50,000 மட்டும் கடன் கொடுறா அப்படின்னு சொல்கிறப்ப, என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, என்னடா பேசுகிற, அவ்வளோ நகை வாங்கியிருக்க, இப்போ வந்து வீடு வந்து ஒத்திக்கி எடுக்கிற, எனக்காக வந்து உன் க்ளோஸ் ஃப்ரெண்டு நான் இந்த உதவி கூட செய்ய மாட்டியாடா, நான் வந்து கடனாக தாண்டா கேட்குறேன், இந்த வாரம் வந்து எனக்கு ரொட்டேஷனுக்கு காசு இல்லைடா, தயவு செஞ்சு கொஞ்சம் உதவி செய்டா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் உன் ஃப்ரெண்டு தானே நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத, ஏது உனக்கு இவ்வளோ காசு வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அது எதுக்குடா உனக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்டா என்கிட்ட கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு, சரி சொல்கிறேன் யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பாண்டியன் விஷயம் நடந்ததை வந்து சொல்கிறாங்க. அதில் தாண்டா எனக்கு வந்து ஜாக்பாட் அடித்த மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் கேட்க கேட்க காசு கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, உன் வீரா வந்து இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியாக இருக்காங்க. சரி உனக்கு நாளைக்கு நான் காசு அனுப்பி விட்டுறேன் அக்கௌண்ட்டுக்கு, அதுக்காக வந்து இதை யார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே வீரா, இதுக்கப்புறம் நீ வந்து இவ்வளோ விஷயத்தையும் சொல்லிட்டு உன்னை வெளியில் விடுறதுக்கு நான் என்ன வந்து இழுச்ச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா சத்தம் இல்லாமல் யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்த அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் ஆட்டோவை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே வீரா இப்படி செம கோவத்தோட முறைச்சி அந்த செல்வத்தை பார்க்குறாங்க. செல்வம் வந்து, என்னம்மா நான் ஒரு இடத்துல வந்து வண்டி போகணும்னு சொல்லியிருக்கேன், நீ என்னடானா இந்த இடத்துல வந்து நிப்பாட்டியிருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட எபிசோடை வந்து அதிரடியாக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். வீரா இருக்கிற கோவத்தை பார்த்தா அடிக்கிற அடியில் ராகவன் தான் எல்லா காரணங்கிற விஷயத்தை இப்பயே கண்டுபிடிச்சிருவாங்க போல. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.